ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருபத்தி எட்டாவது தலைப்பு, வேத சாஸ்திரங்களில் தான தர்மம் தொடர்ச்சி. தானம் பண்ணிவிட்டு நாம் நம் பெயரை பேப்பரில் போட்டுக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனாலும் எப்படியாவது நாலு பேருக்கு நாம் தானம் பண்ணினதை நைசாக தெரியப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம் உள்ளூர இருந்தால் அதுவும் தோஷம்தான். அந்த நாலு பேர் நாம் தானம் பண்ணினதற்காக ஒரு பங்கு கொண்டாடினால் அதோடு பண்ணின தானத்தை வெளியிலேயே தெரிவிக்காமல் எத்தனை உத்தமமான குணம் என்று பத்து பங்கு ஸ்தோத்திரம் பண்ணுவார்கள். மனசுக்குள் நாம் இந்த ஸ்தோத்திரத்துக்கு ஆசைப்பட்டு விட்டால் பேப்பரில் போட்டுக்கொள்வதை விட இதுவே பெரிய தோஷமாகிவிடும். ஆனாலும் இப்படியெல்லாம் ஆசை கீசை தலை தூக்கி கொண்டுதானே இருக்கிறது. அது தலையை தூக்க ஒட்டாமல் அழுத்தி வைக்க என்ன பண்ணலாம்? ஒன்று பண்ணலாம் என்று தோன்றுகிறது. அதாவது தானம் வாங்குகிறவன் நமக்கு அந்நியனில்லை, நம்மவனேதான் என்ற உணர்ச்சியை நன்றாக வளர்த்து கொண்டு விட்டால் கொடுத்ததை வெளியில் சொல்லவே தோன்றாது. நம் குழந்தைக்கு அல்லது நெருங்கிய பந்துக்களுக்கு நாம் ஏதாவது செய்தால் அதை வெளியில் விளம்பரம் செய்து கொள்வோமா? அதே மாதிரிதான் எவரும் நமக்கு பந்துதான். சகல ஜந்துக்களும் ஒரே பார்வதி பரமேஸ்வராளின் குழந்தைகள்தான். அதனால் நாம் தானம் கொடுக்கிறோம் என்ற வார்த்தையை சொல்வது கூட தப்புதான். பகவான் நம்மை கொடுக்கும்படி வைத்தான், கொடுத்தோம் என்று அடங்கி பவ்யமாக கொடுக்க வேண்டும். எங்கே இதிலும் ஓர் அகங்காரம் வந்துவிடுமோ என்று பயந்து கொண்டு கொடுக்க வேண்டும். பியாதேயம் என்கிறது உபனிஷதம். பியா என்றால் பயந்து கொண்டு என்று அர்த்தம். சாதாரணமாக வாங்குகிறவன்தான் பயந்து கொண்டு நிற்பான், கொடுக்கிறவன் அதட்டி கொண்டு கொடுப்பான். வாஸ்தவத்தில் கொடுக்கிறவன்தான் பயப்பட வேண்டும் என்கிறது உபனிஷத். கடைசியாக ஞானத்தோடு கொடுக்க வேண்டும் என்று முடிக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.